இந்த நாள் மட்டுமாய் நாம பல தீங்கை அனுபவித்தவர்களாய் இருக்கக்கூடும். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உரைக்கிறது என்னவென்றால், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, செப்பனியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற ஒரு வசனத்தை உங்கள் கண் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். 3வது அதிகாரம் 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். இந்த நாள் மட்டுமாய் நாம பல தீங்கை அனுபவித்தவர்களாய் இருக்கக்கூடும். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உரைக்கிறது என்னவென்றால், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உங்க பனிஷ்மெண்ட் எல்லாம் ஆண்டவர் நீக்கி விடுகிறார். இத்தனை நாள் I have punished you, but from now you are not going to be punished. இரண்டாவது அவர் சொல்லுகிறார், உன் சத்துருக்களை விலக்கினார். உன்னுடைய எனிமீஸ் எல்லாம் வந்தாங்க பாருங்க, உங்களுக்கு எதிராக புறப்பட்டு வந்தவங்க எல்லாம் அவர் விலக்கி விட்டார். எப்படி என்று பார்க்கும்போது, கர்த்தர் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே இருக்கிறார். He is in the midst of you. உங்க ஃபேமிலி, உங்க வேலையில, உங்களுடைய சூழ்நிலையில அவர் நடுவிலே இருந்து செயல்படுகின்றார். பிரியமானவர்களே, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்று. செப்பன்யா என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், ஹைடிங் இன் ஜெகோவா என்று சொல்லி, யெகோவாவிலே தேவனிலே மறைந்திருக்கின்றது. இந்த பொக்கிஷங்கள் எல்லாம் தேவனுக்குள்ளாக மறைந்திருக்கின்றதா. ஏன் இதெல்லாம் நமக்கு கிடைக்கல, இத்தனை நாள் இந்த பனிஷ்மெண்ட் முன்பாக, இது 3 அதிகாரம் தான், அதுக்கு முன்பதான அதிகாரங்கள்ல பார்க்கும்பொழுது அவங்க அந்நிய தேவர்களை வணங்கினார்கள், அவங்க மறந்து போயிட்டாங்க, கடவுளையே மறுத்து போய்விட்டார்கள். அது மாத்திரம் இல்ல, இந்த ஃபாரின் கலாச்சாரத்திலே விழுந்து கடவுளை மறந்து போய்விட்டார்களாம். அப்பவே பாருங்க, இந்த ஃபாரின் கலாச்சாரத்துல விழுந்து அவங்கெல்லாம் அங்க ஹாலோவின் கொண்டாடி கொண்டு இருக்கிற கூட்டத்துக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சது. ஆனா இப்ப சொல்றாரு, இனி தீங்கை காணாதிருப்பாய் நீ. அப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார் 17வது வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். அந்த நடுவில இருக்காருன்னு சொன்ன பாருங்க, அதோட அர்த்தம், அதோட வல்லமை பாருங்க. அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். எல்லா சந்தோஷம் களி கூறுகிறது. அவர் நம் மீது சந்தோஷமாயிருப்பாரா? எப்போ? மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழும் பொழுது இனி தீங்கை காணாதிருப்பீர்கள். இனி உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இராது, எதிரிகள் வரமாட்டாங்க, மகிழ்ந்து களி கூர்ந்து வாழ்வீர்கள். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய கர்த்தாவே வாழ்க்கையிலே நாங்க கர்த்தாவே உம்மை மறந்தவர்களாய் மறுத்தவர்களாய் ஆண்டவரே நாங்கள் விலகி சென்றிருந்தால் இன்றைக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் வாரும் எங்களுக்கு கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையின் நடுவிலே வந்து நாங்கள் தீங்கை காணாதிருக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.